ஆண்டு காலத்துல வந்து நான் எப்படிலாம் நடந்திருந்திருக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறத விட நடந்ததெல்லாம் நன்மைக்கே அப்படின்னு ஏத்துக்கிற அந்த ஒரு மனப்பாங்க தந்திருக்கு.
Bhajo Nitya Govinda Nitya Govinda.
நான் விஜயகுமார், மணப்பாறையிலேருந்து வந்துட்டு இருக்கேன். என்னுடைய ஒரு கடந்த ரெண்டு கா ரெண்டு ஆண்டுகள் வந்து ரொம்ப ஒரு கடுமையா இருந்ததா நான் நினைச்சிட்டு இருந்தேன் இங்கே வர்றதுக்கு முன்னாடி. இங்கே வந்ததுக்கு அப்புறம் வந்து ஒரு தெளிவு வந்திருக்குது. அந்த தெளிவு வந்து என்னை வந்து இந்த இரண்டு ஆண்டு காலத்துல வந்து நான் எப்படிலாம் நடந்திருந்திருக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறத விட நடந்ததெல்லாம் நன்மைக்கே அப்படின்னு ஏத்துக்கிற அந்த ஒரு மனப்பாங்க தந்திருக்கு. ஆஹ் நடக்கிறது எல்லாமே நம்ம செஞ்சது அதோடைய விளைவாவோ இல்லை நம்மளுடைய தவறுனாலேயோ நடக்குது அப்படின்னு ஒரு மாதிரி நான் நினைச்சிட்டு இருப்பேன். ஆஹ் இந்த ஒரு கணக்கு வழக்கெல்லாம் வந்து மேல நமக்கு மேல ஒரு சக்தி இருக்கு, அது பண்ணுதுங்கிறத எனக்கு உணர முடியுது. ஸோ என்னுடைய ஒரு அறிவு கெட்டின வகையில வந்து உங்களால சில விஷயங்களை மட்டும்தான் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்க முடியும், ஆனா எல்லா விஷயத்தையும் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்க முடியாதுன்னு நிறைய சொல்லியிருக்காங்க. இங்க அதை வந்து நல்லா உறுதிப்படுத்திருக்குது. ஆஹ் எல்லா விஷயத்தையும் நினைச்சு நம்ம வந்து கவலைப்படுறது வந்து நேரம் விரயம்னு நினைக்க வைக்குது. ஆஹ் நடக்கிறதெல்லாம் நன்மைக்குன்னு ஏத்துக்கணும்னு அந்த ஒரு பரந்த மனப்பான்மையை வந்து தந்திருக்குது. ஆஹ் நான் நேற்று கூட ஐயா கிட்ட வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு டைம் கொடுங்க, என்னுடைய மன க கவலையை நான் வந்து உங்கள்ட்ட நான் குமுறணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு. இப்ப இந்த குழுவா உட்காந்து நம்ம பேசுறதுக்கு கூட ஆஹ் அதை நம்ம சொல்லலாமா சொல்லலாமான்னு ஒன்று வந்துட்டு இருந்துச்சு. அவர் கொடுத்த அந்த விளக்கங்களும் ஆஹ் அவருடைய அந்த ஞானம், அந்த எனக்கு வந்து அந்த நிலை வந்து ஞானம் தான் தோணுது. இதுல இருந்து எனக்கு என்ன தோணுதுன்னா, அந்த கேள்வியே வந்து பாத்தீங்கன்னா தவறான கேள்வி, அது கேட்கப்பட வேண்டிய ஒரு கேள்வியே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் எனக்கு தோணுச்சு. இங்கிலீஷ் சொல்லுவாங்க, not every question deserve answer அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எனக்கு எனக்கு தோணுது கேள்வியே இல்லை அப்படிங்கிறது ஒரு மனப்பதற்றமாவோ இல்லை ஒரு மன க ஒரு மனப்பதற்றம் தான் நினைக்கிறேன். அதை வந்து நான் நல்லபடியாக நான் எதிர்கொள்வேன் அப்படிங்கிற ஒரு சக்தியையும் அது ஞானத்தையும் எனக்கு தந்திருக்குது. இங்கே உள்ள அனைவருக்கும் மிக்க நன்றி அந்த ஒரு மனத்தெளிவு எனக்கு கொடுத்ததுக்காக. வாழ்க்கையில நான் பெரிய நிலையில் அடைவேன்னு நான் நம்புறேன். கண்டிப்பா அது வந்து தமிழுக்கு தெரியும். நான் வந்து அவங்கள்ட்ட நான் ஒரு ஒரு இருபது நிமிடம் வந்து நான் பேசியிருப்பேன். இருபது நிமிடம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு சக மனுஷனுக்கு வந்து ஒரு மதிப்பளிச்சு பேசினாங்க. அந்த அந்த ஒரு தன்மையை வந்து என்னை வந்து இதை நம்ம வந்து அட்டன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி. எனக்கு ஏகப்பட்ட நம்ம ப்ரையாரிட்டிஸ்லாம் நம்ம நிறைய வச்சிருக்கோம். ஆனா ப்ரையாரிட்டிஸ் நம்ம எதை வந்து நம்ம வந்து ப்ரையாரிட்டியா செய்யணும் அப்படின்னு இருக்கும். இப்ப நம்ம வந்து ஒரு கம்பெனில வேலை பார்க்குறோம், சாப்பாடை மறந்து வேலை முக்கியம் தான். ஆனா சாப்பிட்டாதான் நம்மளால அடுத்த வேலையை வந்து நம்மளால உழைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு தன்மையெல்லாம் வந்து உணர் வந்து உணர்ந்த இடம் இருந்தது. ஏன்னா இதை தள்ளி போடலாமா அப்படிங்கிறதுக்காக நான் வந்து வெளிப்படையா நான் சொல்லிடுறேன். நான் முழு தொகையும் கூட நான் வந்து கட்டாம வந்து கொஞ்சம் மறுதளிச்சிட்டு இருந்தேன். ஏன் மறுதளிச்சேன்னா எனக்கு வந்து மற்ற ப்ரையாரிட்டிஸ்லாம் கொஞ்சம் நிறைய இருந்ததுனால வந்து கொஞ்சம் இதை வந்து அடுத்த மாசத்துக்கு தள்ளி போடலாமான்னு பார்த்தேன். ஆனா என்னுடைய மனம் வந்து அதை விடலை. இல்ல அவங்க சொன்னாங்க கரெக்டா, நீங்க அவங்கள்ட்ட நான் சொன்ன விஷயங்களுக்கும் இதுக்கும் சொல்றப்ப வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து சரியான நேரத்துல வந்து உங்களுக்கு இது அமைஞ்சிருக்கு. ஏன்னா இது வந்து என்னுடைய வாழ்வியல் கணக்கா நான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு இந்த நேரத்துல இது மாதிரி ஒரு கவலைகள் இருக்கப்பயோ இல்லை எனக்கு மனக்குழப்பங்கள் இருக்கிறப்ப வந்து பாத்தீங்கன்னா எனக்கு இது மாதிரி ஒரு தெளிவு வந்து தேவை அப்படிங்கிறது இந்த இடத்துல தான் கிடைக்கும் அப்படின்னு எல்லாமே எழுதப்பட்டிருக்குன்னு நான் உணர்றேன். அதை நான் முழுமையா நம்புறேன். அது நடந்திருக்குது. அந்த மனத்தெளிவோட அந்த மன மகிழ்ச்சியோட நான் இந்த இந்த இடத்த வந்து கடப்பேன்னு நான் நினைக்கிறேன்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.